திமுக ஆளுங்கட்சியா இருக்கலாம் ஆனா கோவை மாவட்டத்தில் ஆளுங்கட்சி அண்ணா திமுக ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் எழுச்சி பயணத்தை தொடங்கி இருக்கணும் ஸ்டாலின் அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு நூற்றுக்கு நூறு சதவீதம் என்றால் இப்பொழுது எப்படி வெற்றி இருக்கும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை கஞ்சா மற்றும்

முதன் முதலா மேற்கு மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து தேர்தல் சுற்றுப்பயணத்தை என்று ஒரு கருத்தை மேற்கு மாவட்டம் திமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை என்று தெரியாமல் சொல்லி இருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்களே மேற்கு மாவட்டம் அண்ணா திமுக கோட்டை இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல் கோவை மாவட்டத்தில் பத்து இடங்களிலும் அண்ணா திமுக கூட்டணி நூற்றுக்கு நூறு வெற்றி பெற்றது திமுக ஆளுங்கட்சியா இருக்கலாம் கோவை மாவட்டத்தில் ஆளுங்கட்சி அதிமுக கோவை மேற்கு மாவட்டத்தில் நூத்துக்கு எண்பது சதவீதம் வெற்றி பெற்று அனத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வலிமை உள்ள கட்சி என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற பொது தேர்தலில் நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம் ஸ்டாலின் அவர்களே இன்னொன்றும் சொல்லுகிறார் உடனுக்குடன் பதில் கொடுத்தா தான் பத்திரிகையில் வரும் என்ன கிருஷ்ணகிரியில் வந்து திருப்பூர் மாவட்டத்தை பேசிட்டு நீ நினைப்பீங்க ஆனா பத்திரிகையில் தமிழ்நாடு முழுவதும் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்து வெளியிடப்பட்டுகின்றது அதற்கு பதில் சொல்லுகின்ற விதமாக தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொருத்தமான இடம் என்று கருதி திருப்பூர் திருப்பூர் மாநகராட்சி கோவை மாநகராட்சி இரண்டு மாநகராட்சியிலும் திட்டத்தில் ஆயிரக்கணக்கான கோடி கொண்டு திட்டத்தை நிறைவேற்றிய அரசு அண்ணா அரசு அரசான திருப்பூர்ல பிரம்மாண்டமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொடுத்திருக்கிறோம் உடுமலைப்பேட்டையில் காலை மருத்துவமனை ஆராய்ச்சி நிலையத்தை ஆராய்ச்சி நிலையத்தை உடுமலைப்பேட்டையில் அதே போல திருப்பூர்ல அம்மா இருக்கின்ற போது மூணாவது திட்டம் அம்மா ஒரு அரசு நான் முதலமைச்சர் காலத்தில் நான்காவது கூட்டு குடி திட்டம் இதையெல்லாம் மக்களுக்காக கொண்டு வந்த திட்டம் பாடங்கள் நிறைய அந்த திருப்பூர் மாவட்டத்திலே கட்டி கொடுத்திருக்கின்றோம் சிறப்பான சாலைகளை அமைத்து கொடுத்திருக்கின்றோம் அத்திக்கடவு அவனாசி திட்டத்தை கொண்டு வந்து விவசாய மனதிலே இடம்பெற்று இடம் பிடித்த அரசு அண்ணா திமுக அரசு கோவை மாவட்டத்தில் ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றி ஸ்டாலின் அவர்களே ஆகவே அங்கே தேர்ந்தெடுத்து முதன் முதலாக நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி பெற்ற மாவட்டத்தை தேர்ந்தெடுத்து எங்களுடைய எழுச்சி பயணத்தை தொடங்கி இருக்கணும் ஸ்டாலின் அவர்களே இரண்டாயிரத்தி இருபத்தி எப்படி வெற்றி எண்ணி பார்க்க வேண்டும் பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிட்டாராம் அந்த எரிச்சல்ல தான் நாம் பேசிட்டு அவர் போட்ட திட்டம் எதுக்காவது மக்களுக்கு உதவுகின்ற திட்டமா இருக்குதா நலங்காக்கும் திட்டம் நலங்காக்கும் ஸ்டாலின் எப்போ நாலாண்டு முடிஞ்சு இன்னும் ஒரு ஏழு மாசம் ஆயுட்காலம் இருக்குது அப்போ மக்களை நினைச்சு நலங்காக்கு திட்டம் ஸ்டாலின் அவர்களே இந்த திட்டத்திற்கு ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னிட்ட கழக அரசு பத்து ஆண்டுல பதினஞ்சு லட்சம் மருத்துவ முகாம்களை நடத்தி ஏழை எளிய மக்களுக்கு நல்ல சிகிச்சை கொடுத்த அரசு அதிமுக அரசாங்கம் அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டி அதற்கு சிக்கர் ஒட்டி இன்று தினம் பெயரை மாற்றி நலம் காக்கும் நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டத்தை துவக்கி இருக்கிறீங்க இது அண்ணா திமுக கொண்டு வந்த திட்டம் ஸ்டாலின் அவர்களே மக்களை ஏமாற்றுவதற்காக அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்கின்ற இந்த சூழ்நிலையில திட்டமிட்டு இந்த பெயரை வைத்து மக்களை ஏமாற்றுவதற்காக இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற அரசு நடிக்கின்ற நாடகம் இன்னொன்று இப்ப உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் என்று ஒரு விளம்பரத்தை அடித்து என்ன நாற்பத்தி ஆறு பிரச்சனைகள் மக்களுக்கு இருப்பதாகவும் அந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனைகளை அங்கே வீடு வீடாக வந்து அரசு அதிகாரிகள் இதில் ஏதாவது பிரச்சனை இருந்தா நீங்க மனு மூலமாக அந்த அதிகாரிகள் நேரடியாக சம்பந்தப்பட்ட அந்த துறைக்கு அனுப்பி தீர்வு காணப்படுமா இது நடக்குமா இதெல்லாம் திமுகவுடைய சித்து விளையாட்டுகள் மக்களை ஏமாற்றுகின்ற தந்திர மாடல் அடுத்த ஆண்டு தேர்தல் அடைக்கிறது இப்பொழுதுதான் முதலமைச்சர் இருக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருப்பதால் கண்டறிந்துருக்கிறான் ஆனால் சாரினே ஒத்து கொள்கிறான் நாற்பத்தி ஆறு பிரச்சனை திமுக ஆட்சியில் மக்களிடத்தில் இருப்பதென்று சாரி அவரே ஒத்துக்கொண்டு விட்டார் அப்படின்னா இந்த ஆட்சி நாலு ஆண்டு காலம் ஆட்சி கும்பகிறன் ஆட்சி தானே ஆண்டு இருக்கிறாங்க இது உண்மை தானே பேசுறோம் பேசுகிறோம் அச்சிட்டு வெளியிட்ட இந்த தாள் நாம் அச்சடிக்கலை அவர்களை அச்சிட்டு அச்சடித்து வெளியிட்டுருக்காங்க தொடக்க விழா கண்டுக்கிறாங்க நாட்டு மக்களுக்கு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருதென்று இன்றைய முதலமைச்சர் இப்போ மக்களுடைய பிரச்சனை கண்டறிஞ்சிருக்கிறார் இப்படிப்பட்ட அரசு தேவையா இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது இன்னைக்கு நம்ம தொலைக்காட்சி பார்ப்போம் பத்திரிகையில் பார்ப்போம் தங்க என்ன விலை வெள்ளி என்ன விலை அப்படின்னு பார்ப்போம் இப்போ கொலை நிலவரம் என்ன பத்திரிகை ஊடகத்தில் கொலை நிலவரம் என்ன இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்குது இன்னைக்கு நாள்தோறும் பத்திரிகையும் ஊடகத்தையும் பாக்கிட்ட பொழுது கொலை கொள்ளை திருட்டு வலிப்பறிவு பாலி வெள்கொடுமை நாளே இல்ல தினந்தோறும் ஒழுங்கு சீர்கட்ட ஆட்சி தேவையா இன்னைக்கு ஆத்தூர்ல எங்களுடைய சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல மூன்று நாளைக்கு முந்தி ஒரு பட்டம் பகல்ல ஒரு நகை ஒரு ரெண்டு பேர் போய் நகை வாங்குற மாதிரி வாங்கிட்டு இருக்கும்போது கையில ஆசிரி எடுத்து மூஞ்சில் அடிக்கிறாங்க நகை தூக்கிட்டு ஓடுறாங்க பட்டம் பகல்ல உடனே அங்க இருக்கிற மக்கள் துரத்தி பிடிச்சி காவல் நிலையத்தில் ஒப்படைச்சிருக்கிறாங்க ஆக பகலே கொள்ளையடிக்கின்ற ஆட்சி தேவையா இன்றைக்கு சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை இந்த ஆட்சியில சிறுமி முதல் பாட்டி வரைக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா இன்றைக்கு அதுதான் அப்படின்னா காவல்துறை காவலர் பணிபுரிகின்ற காவலுக்கு பாதுகாப்பு இல்ல நீங்க பாத்தீங்கன்னா பிப்ரவரி இரண்டாவது மதுரை நாகைபுரம் காவல் கிரேடு ஒன் போலீசார் சிவா குடும்ப பிரச்சனையில வெட்டி கொள்றாங்க பிப்ரவரி அஞ்சு சென்னை குற்றப்புலனாய்வு எஸ்ஐ விஜயபாஸ்கர் மகனின் தாட்டில் பய படுகாயமடைந்து மரணம் மார்ச் பத்தொன்பது சிவகங்கை காளையார் கோயில் காவல் நிலையம் மலையரசன் மது அருந்திய போது பணப்பிரச்சனையால் ஆட்ட ஓட்டுறால் எரித்து கொலை மார்ச் இருபத்தி ஏழு மதுரை முசிலி ஏற்று முத்துக்குமார் கஞ்சா வியாபாரியால் கண்டித்தார் கல்லால் அடித்து கொலை ஜூலை இருபத்தி அஞ்சு சென்னை ஆயுதப்படை எஸ்ஐ ராஜாராமன் நண்பருடன் தகராறில் தலையில் அடிபட்டு மரணம் ஆகஸ்ட் அஞ்சு திருப்பூர் குடிமங்கலம் அருகே சிறப்பேசை சண்முகசுந்தரம் தந்தைமகன் பிரச்சனை விசாரணையும் போது கழுத்தெருக்கப்பட்டு கொலை காவலருக்கே இப்படி நிலைமை மக்களை யாரு பாதுகாக்கிறது இப்படிப்பட்ட ஆட்சி வேண்டுமா அதான் இன்னைக்கு குற்ற செயலில் ஈடுபடுகின்ற அந்த குற்றவாளிகளுக்கு காவல்துறை கிரெண்டும் அச்சம் கிடையாது குற்றச்செயலில் ஈடுபடுகின்ற அந்த குற்றவாளிகளுக்கு காவல் அச்சம் கிடையாது ஏனென்றால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு காவல்துறை கைகளை கட்டப்பட்டுகின்றது சுதந்திரமா காவல்துறை செயல்பட முடியல அதனால இப்படிப்பட்ட சட்ட ஒழுங்கு தமிழகத்தில் அடியோடு சீர்கட்டு விட்டது இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது மிகச்சிறந்த ஆட்சி என்று மக்களால் போற்றப்பட்டது இன்றைக்கு இந்திய அளவில் தேசிய அளவில் இந்தியா டுடே என்ற நிறுவனம் சென்னையில எந்த மாநிலத்தில் சட்ட சிறப்பாக இருக்கோ அதற்கு அந்த மாநிலம் விருது கொடுத்தது அந்த விருது தமிழ்நாட்டில் முதலமைச்சர் நேரடியாக டெல்லி சென்று துணை ஜனாதிபதி கையில் வாங்கினோம் அந்த அளவுக்கு சட்ட சிறப்பாக செயல்பட்ட அரசு அண்ணா அரசு அரசாங்க அதே போல இன்னும் பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை கஞ்சா மற்றும் பல போதைப் பொருட்கள் பல்வேறு உருவத்தில் வந்து தமிழ்நாடு முழுவதும் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது நகரத்திலிருந்து கிராமம் வரைக்கு அமோகமா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் எது கிடைக்க போதைப் பொருள் தாராளமாக கிடைக்கிறது போதைப் பொருள் இருந்த தமிழ்நாடு விலகி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற ஆட்சி ஏற்பட்டு ஒரே ஆண்டில் இப்படிப்பட்ட போதை பொருள் விற்பனை தமிழகத்திலே அதிகமாகிவிட்டது இதில் மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க இதை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று முதலமைச்சருக்கு எச்சரிக்கை கொடுத்தேன் சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் சட்டமன்றத்தில் இந்த கருத்தை முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு போன பத்திரிகையின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தணும் இந்த அரசாங்கம் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை இன்றைக்கு

இன்றைக்கு தமிழகத்தில் இருந்தது குற்ற செயல்பட்டு காவல்துறை கண்டால் அச்சப்படுகின்ற அளவிற்கு ஒரு சிறந்த நிர்வாகத்தை அண்ணா திமுக அரசு வழங்கப்பட்ட என்பதை நேரத்தில் விரும்புகின்றேன் அதே போல எல்லா துறைகளிலும் ஊழல் ஊழல் துறை ஊழல் இல்லாத துறையே இல்லை திமுகவில் கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன் இதுதான் தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்குது திமுகவிடைய லட்சியமே தாரக மந்திரம் இது மூணு தான் இப்படிப்பட்ட ஊழல் ஆட்சி தேவையா இன்னைக்கு டாஸ்மாக்கில் அமுலாக்கத்துறை இன்னைக்கு டாஸ்மாக்கில் அமுலாக்கத்துறை சோதனை நடத்தி ஆயிரம் கோடி டாஸ்மாக்கில் ஊழல் செய்யப்பட்டதாக பத்திரிக்கை செய்தி அதோடு நாற்பதாயிரம் கோடி முறைகேடு டாஸ்மாக நடந்ததாக அந்த செய்தியில அமலாக்கத்துறை வெளிப்படுத்தி இருக்குது அப்படி என்றால் திமுக ஆட்சியில் எவ்வளவு கொள்ளை என்பதை நாம் எண்ணி பார்க்க அது மட்டும் இல்ல தமிழ்நாட்டில் சுமார் ஆறாயிரம் மதுக்கடைகள் இருக்கின்றன ஆறாயிரம் மதுக்கடையில் ஒவ்வொரு கடையிலையும் பலாயிரக்கணக்கான பாட்டில் விற்குது ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் டாஸ்மாக விற்குது நம்ம ஆள் யாரும் டாஸ்மாக் போகாதீங்க தயவு செய்து ஒன்று கோடி பாட்டில் டாஸ்மாக்ல விற்குது ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா விலை அதிகமா வாங்கிட்டு இருக்கிறாங்க இது அங்க இருக்கிற டாஸ்மாக் இருக்கின்ற அந்த விற்பனையாளர் கேட்டா மேலிடத்துக்கு போகுதுன்னு சொல்றாரு பேட்டியே கொடுத்தார் பேட்டியிலே வெளி வந்திருக்குது ஆக இதுக்கு யார் மந்திரி தெரியும் செந்தில் பாலாஜி அவருக்கு பேரே ஒரு கோடு போட்டார் இப்ப ரோடு போட்டு அழகா போயிட்டு இருக்குது ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் பதினஞ்சு கோடி இந்த டாஸ்மாக் கடையில் இருந்து பாட்டில் விற்பனையில் இருந்து மட்டும் மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி நாலு வருஷத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த பத்து ரூபாய் அதிகம் வாங்கினதில் மேலிடத்துக்கு போனது கோடி இப்படி கொள்ளையடிக்கிற அரசாங்கம் தேவையா அதே போல இந்த பகுதி கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி கிருஷ்ணகிரி மாவட்டம் பெரும்பாலும் விவசாய நிறைந்த மாவட்டம் இந்த மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஏராளமான திட்டங்களை நாங்கள் நடைமுறைப்படுத்தியிருக்கின்றோம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு உதவி செய்கின்ற அரசு அண்ணா திமுக அரசாங்கம் அது மட்டுமல்ல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் வாங்கிய பயிர்கடன் இரண்டு முறை தள்ளுபடி செஞ்சார் ரெண்டு முறை தள்ளுபடி செய்தார் குடி மராமத்து திட்டம் அந்த திட்டத்தை கொண்டு வந்து பல ஆண்டுகளாக ஏரி குளம் அந்த அந்த ஏரி தூர்வாரி தூர்வாரப்பட்ட மண் விவசாயிகளுக்கு நிலங்களுக்கு இயற்கை உரமா இலவசமா கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு இந்த குடிமராமத்து திட்டத்தில் மழை காலத்தில் பெய்கின்ற நீர் முழுவதும் அந்த ஏரியில சேமித்து வைத்து கோடை காலத்தில் நிலத்து நீர் உயர்ந்து வேளாண் பெருமக்களுக்கு தேவையான நீர் குடிப்பதற்கு தேவை நீர் அப்படிப்பட்ட திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசாங்கம் அந்த திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு குடி திட்டம் தொடரும் அதே போல விவசாயிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் விவசாய பம்பு செட் மின் மோட்டாருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அதில் இயங்குவதற்கு மும்முனை மின்சாரம் கொடுத்தோம் மின்சாரம் அதிமுக ஆட்சியர் இப்படி விவசாயிகளுக்காக பயனளிக்கக்கூடிய திட்டத்தை கொண்டு வந்த அதிமுக அரசாங்கம் அதே போல பயிர் காப்பீட்டு வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் புயலால் பாதிக்கப்பட்டாலும் அதை சேதத்தை மதிப்பிட்டு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் இணைக்கப்பட்டு அந்த இழப்பீட்டுக்கு தேவையான நிதியை பெற்று தந்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் ஏழை மக்கள் விவசாயிகள் அதிகம் நிறைந்த மாவட்டம் அவள் பயன்பெற வேண்டும் அண்ணா திமுக பகுதியில் பிரம்மாண்டமான முன்னூத்தி நாப்பத்தி எட்டு கோடியில மருத்துவமனை கல்லூரி மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொடுத்தோம் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொடுத்த முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி நான் வருகின்ற பொழுது பார்த்தேன் பிரம்மாண்டமான மருத்துவமனை கருவு நவீன மருத்துவ சிகிச்சை அளிக்கக்கூடிய அளவிற்கு நவீன மருத்துவ உபகரணங்கள்லாம் நாங்க வாங்கி கொடுத்தோம் ஆனா விடியா திமுக ஆட்சியில் முறையா பயன்படுத்தல அங்க அது மட்டுமல்ல போதிய மருத்துவர்கள் மாத்திர மருந்து இல்லை இந்த நிர்வாக கோளாறின் காரணமாக ஏழை மக்களுக்கு முறையாக சிகிச்சை அளிக்காத ஒரு அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னூத்தி நாற்பத்தி எட்டு கோடி போட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை இந்த மாவட்ட மக்களுக்கு அண்ணா திமுக ஆட்சியில் கொடுத்தோம் ஆனா விடியா திமுக அரசு இந்த மக்களுக்கு நல்ல சிகிச்சை அளிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லாம அந்த மருத்துவக் கல்லூரி இன்னைக்கு மிக மோசமான சூழ்நிலை எனக்கு தகவல் கொடுத்திருக்கின்றது இனியாவது இந்த அரசாங்கம் அந்த கல்லூரிக்கு தேவையான மருத்துவர்கள் செவிலியர்கள் உதவியாளர்கள் மருத்துவ உபரங்கள் மாத்திர மருந்து எல்லாம் வாங்கி அங்கே ஏழை மக்கள் தான் சிகிச்சை பெற வர்றாங்க அவளுக்கு உரிய முறையில் சிகிச்சை கிடைக்க இந்த அரசு செயல்படுத்தப்படும் என்று நம்புகிறோம் இல்லாவிட்டால் அண்ணா தீவுக்கு ஆட்சி மீண்டும் மலரும் அண்ணா தீவுக்கு ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிறந்த மருத்துவ மருத்துவமனையாக திகழும் அதே போல இந்த பகுதியில் மா விவசாயிகள் அதிகமா இருக்கிறாங்க இந்த ஆண்டு மா விலை வீழ்ச்சி அந்த விலை வீழ்ச்சியால் விவசாயிகள் கடுமையா பாதிக்கப்பட்டு விட்டாங்க இதற்கு மாற்றுவெளி வேண்டும் என்று இன்றைக்கு நடந்த விவசாயிகள் ஆலோசனை கூட்டத்தில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள் அண்ணா திராவிட காப்பதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அதோடு இந்த மாலை வீழ்ச்சியின் காரணமாக விவசாயிகள் பாதிக்கப்பட்டவுடன் மரியாதைக்கு மாவட்ட செயலர்களும் தம்பித்துறை அவர்களும் ஒன்றாக இணைந்து ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினார் அந்த துணை நிற்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் விவசாயிகளாக மக்களுக்காக பிரச்சனை வந்தால் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய கட்சியாக அண்ணா திமுக கட்சி இருக்கும் அந்த அடிப்படையில் விவசாயிகளுக்கு துணையாக அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு ஒரு ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் விவசாயிக்கு மா விவசாயிகளுக்கு நஷ்ட தர வேண்டும் அதோடு ஒரு ஒரு மங்கை ஒரு மாம்பழம் பதிமூணு ரூபாய் ஒரு மாம்பழம் ஒரு கிலோ ஒரு கிலோ மாம்பழம் பதிமூணு ரூபாய்க்கு இந்த அரசு விற்பனை செய்வதற்கு உண்மல் நடவடிக்கை மேற்கொள்ள என்று அந்த விண்ணாவ உண்ணாவிரத போராட்டத்தில் அவருடைய கோரிக்கையை வைத்தார்கள் இன்னும் இந்த அரசு செவி சாய்க்கவில்லை மா விவசாயிகளுக்கு எந்தவித நிவாரணம் கிடைக்கப்பெறவில்லை இதே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது டெல்டா அனைத்து மாவட்டங்களிலும் எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு தேவையான நிவாரண தொகையை வழங்கிய ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் வறட்சி வந்தால் வறட்சி நிவாரணம் வெள்ளம் வந்தால் வெள்ளத்திற்கு தேவையான நிறுவனம் புயல் வந்தால் அந்த வேளாண் பயிர்கள் பாதிக்கப்பட்டால் அந்த பயிர்களுக்கு தேவையான இழப்பீட்டு தொகையை அந்த விவசாயிகளுக்கு நேரடியாக வழங்கிய அரசு அண்ணா திமுக பெருமக்களை பாதுகாத்த அரசு அண்ணா திமுக அரசு அதே போல விவசாய தொழிலாளியில் நிறைந்த பகுதி அந்த விவசாய தொழிலாளிகளுக்கு அவர்களும் வளம் பெற வேண்டும் அண்ணா திமுக ஆட்சியில் பசு வீடு கொடுத்தோம் விலையில கறவை மாடு விலையில ஆடு விலையில கோழி உறவர் பாதுகாப்பு திட்டத்தில் உதவி புதிய உதவி தொகை எல்லாம் அண்ணா திமுக மீண்டும் அண்ணா திமுக ஏழை மக்கள் ஏழை விவசாய தொழிலாளி தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவருக்கும் பிரம்மாண்டமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கணும் இப்ப இருக்கிற காங்கிரீட் வீடு மாதிரி கிடையாது பிரம்மாண்டமான காங்கிரீட் வீடு இந்தியாவிலேயே சிறப்பான காங்கிரீட் வீடு ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் அதிமுக அரசு கட்டி கொடுக்கப்படும் இது எங்கள் பிரதான கொள்கை பிரதான தேர்தல் அறிக்கையாக நாங்கள் வெளியிடப்படுவோம் அதுபோல கொரோனா காலம் கொரோனா காலத்தில் பனிரெண்டு மாதங்கள் நம்முடைய தொழிலாளிக்கு வேலைகள் கிடையாது அந்த காலகட்டத்தில் பொதுமக்கள் பாதிக்க கூடாது என்பதற்காக ஓராண்டு ரேசன் கடையில் விளைய அரிசி விலையில சர்க்கரை விளையெல்லாம் எண்ணெய் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் ஏழைகளை பாதுகாத்த அரசாங்கம் அதே போல கொரோனா காலத்தில் ஒரு நாளைக்கு ஏழு லட்சம் பேருக்கு தாய்மார்கள் அதே போல வயது முதியவர்களுக்கு அதே போல மாற்றுத் திறனாளிகளுக்கு வீடு இருக்கு அவர் வீட்டுக்கே சென்று உணவு கொடுத்த ஒரே அரசாங்கம் இந்தியாவில் அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல அந்த காலகட்டத்தில் பள்ளிகள் திறக்கப்படல கல்லூரி திறக்கப்படல மாணவர்கள் பாதிச்சாங்க ஓராண்டு அவர்கள் வீணாகி போயிட்டு மன உளைச்சல் இருந்தாங்க என்னுடைய கவனத்துக்கு வந்தோடு அம்மாவுடைய அரசு கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைன் வகுப்பு நடத்தப்பட்டது ஆன்லைன் தேர்வு செய்யப்பட்டது அவள் முறையாக தேர்வு எழுதி பல பேர் தேர்ச்சி பெற்றாங்க பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம் இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மங்கோல அரசு மக்களுடைய அரசு மக்களுக்காக செயல்படுகின்ற அரசு என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி இன்றைய தினம் நேற்றைய தினம் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய தொழில்துறை அமைச்சர் திரு டிபி பி ராஜா அவர்கள் ஒரு கருத்தை தெரிவித்தார் நான் மின்கட்டணம் உயர்ந்து போயிட்டு இருந்தோம் பல இடத்துல நான் பேசிட்டு வரேன் அதற்கு அவர் பதில் குடிக்கின்ற விதமாக ஏற்கனவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் உதவி திட்டத்துல அந்த ஒப்பந்தம் போட்ட காரணத்துலதான் விலை உயர்ந்து விட்டது என்று ஒரு தவறான செய்தியை பொய்யான செய்தியை பரப்பி வருகிறார் உண்மையிலேயே உதவி திட்டம் நாடு முழுவதும் இருக்கின்ற திட்டம் எல்லா மாநிலம் கையெழுத்து போட்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டு விட்டார்கள் நாம் இரண்டு விதிகளை நாம் நிபந்தனை விதித்தோம் ஒன்னு மூன்று மாதத்திற்கு ஒரு முறை மின்கட்டணம் உயர்த்த வேண்டும் என்ற கட்டுப்பாடு நீக்கப்பட வேண்டும் விவசாய மின் பம்ப் விவசாய பம்பு செட்டுக்கு மின் இணைப்பு கொடுப்பதிலே மீட்டர் பொருத்தக்கூடாது இரண்டு நிம்மதிகளை ஏற்றுக்கொண்டால் உதவி திட்டத்தில் நாங்கள் கையெழுத்திடுவோம் என்று சொல்லி அந்த மத்திய அரசுக்கு நம்முடைய நிபந்தனையை சொன்னோம் அவரது நிபந்தனையை ஏற்று அந்த நிபந்தனை ரெண்டையும் விலக்கி கொண்ட காலத்தினால் நாம் உதவி திட்டத்திலே கையெழுத்திட்டோம் பதினேழு கையெழுத்திட்டாச்சு உதவி திட்டத்தில் மத்திய அரசோடு கையெழுத்திடப்பட்டு விட்டோம் பதினேழு பதினெட்டு மின்கட்டணம் உயிரில பதினெட்டு பத்தொன்பது ஆண்டு மின்கட்டணம் உயிரில

தொழில் துறை சேர்ந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் பேசினார்கள் மின் கட்டண உயர்வு கடுமையாக உயர்த்தி விட்டார்கள் அதனால் எங்களுடைய ஆலோசனை கூட்டத்தில் கருத்து தெரிவித்துள்ளார்கள் விடியா திமுக அரசு தொழில் துறை சார்ந்தவர்களுக்கு ஒரு மூடு விழா காண்ட காட்சி இந்த ஆட்சியில் பார்க்கிறோம் இன்றைக்கு வீடுகளுக்கு மின்கட்டண உயர்வு கடைகளுக்கு மின்கட்டண உயர்வு அதே போல சொத்து வரி இன்னைக்கு இது நகராட்சி இந்த நகராட்சியில நூறு சதவீதம் வீட்டுக்கு வரி உயர்த்திவிட்டாங்க நூறு சதவீதம் வீட்டுக்கு உயர் ஆயிரம் ரூபாய் வீட்டு வரி என்று திமுக ஆட்சியில் இருந்தால் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி அதே மாதிரி கடவரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது அண்ணா திமுக ஆட்சியில் ஆயிரம் ரூபாய் கடவரின்னா இப்ப திமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடவரி ஆக இப்படி கடவரியும் உயர்த்தி விட்டார்கள் வீட்டு வரியும் உயர்த்தி விட்டார்கள் அதோட குடிவரியும் உயர்த்தி விட்டார்கள் போதாததுக்கு குப்பைக்கு வரி போட்டு விட்டார்கள் வரி மேல் வரி போட்டு மக்களை வதக்கின்ற அரசு வேண்டுமா அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வி சந்திப்பது உறுதியாகிவிட்டது அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி உங்களால் பெறும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தருணி பெருமையான ஆட்சி அமைக்கும் அதற்கு நீங்கள் அத்தனை வேண்டும் என்று இருவரில் வேண்டி கேட்டு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்ற கழக வேட்பாளர் இரண்டு லட்சத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய ஒருவேளை நம்முடைய கூட்டணி கட்சிக்கு விட்டுக் கொடுக்கப்பட்டால் எந்த கட்சி நிற்கின்றதோ அந்த கட்சி சின்னத்திற்கு அதை வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை ஒன்றே ஒண்ணு முக்கியமான செய்தி விவசாயிகளுக்கு பயனிக்கூடிய திட்டம் நம்முடைய மாவட்ட மக்கள் மரியாதைக்கு மற்றவெல்லாம் வேண்டுகோள் தென் வழியாக இந்த திட்டத்தை அதிமுக ஆட்சியிலே நாங்கள் கொண்டு வந்தோம் வேப்பன ஒன்றியம் ஒன்றியும் இனக்கோல் புதூர் கால்வாய் திட்டத்தில் இடதுபுற கால்வாய் வழியாக படத்தலால் ஏரிக்கும் வலதுபுற கால்வாய் வழியாக தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் வட்டம் தும்பலி வணைக்கும் தண்ணீர் கொண்டு செல்ல இருநூத்தி முப்பத்தி மூணு கோடி மதிப்பிற்கு அந்த டெண்டர் விட்டு பணிகள் துவங்கப்பட்டது தற்போது அந்த பணி ஆமை வேகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அனைத்தஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த திட்டத்தை வேகமாக செயல்படாமல் இன்றைக்கு ஆமை வேகத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மனதுடன் இந்த திட்டம் வேகப்படுத்தி துரிதப்படுத்தி நம்முடைய விவசாய பிரிவுகள் பயன்பாட்டு கொண்டு வரப்படும்